இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா யாதவா காலேஜுக்கு பக்கத்தில் வருது. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம். மேலே full and full false ceiling பண்ணியிருக்காங்க. ஹால் நல்லா பெரிய ஹால், கபோர்டு ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. வாடகை ரொம்ப கம்மி தான் வீட்டுக்கு. இந்த ஏரியாவில் இவ்வளோ வாடகையில் கிடைக்கிறது ரொம்ப கம்மி தான். உங்களுக்கு ஒரு ஜன்னல் வந்துடும் வென்டிலேஷனுக்கு. ஹாலே நல்லா பெரிய ஹால். இங்கே வந்து டைனிங் வந்துடும் உங்களுக்கு. டைனிங்லேயும் ஜன்னல் வச்சுருக்காங்க. வென்டிலேஷனை நல்லா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க வீட்டுக்கு. வாஷ் பேசன் ஒன்று வச்சுருக்காங்க. அப்படியே அக்னிமலையில் வந்தீங்கன்னா கிச்சன். வீடு மட்டும் க்ளீன் பண்ணாமல் இருக்குன்னா இப்போ தான் காலி பண்ணியிருக்காங்க. கிச்சன்லேயும் கபோர்டு ஒர்க் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து ஓடிஎஸ். வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். துவைக்கிற இடமா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பூஜை ரூம். கிழக்கு பார்த்தா வச்சுருக்காங்க. வாஸ்துபடி பக்காவாக இருக்குது வீடு.
வாடகை வந்து 11,000 மட்டும்தான், ரொம்ப கம்மி. மெயின் ரோட்டுக்கும் பக்கத்துலேயே இருக்குது. வாடகை 11,000. பெட்ரூமும் நல்லா பெரிய பெட்ரூம் தான், மாஸ்டர் பெட்ரூமாக தான் போட்டிருக்காங்க. ஏசி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. 2 ஜன்னல் வந்துடும் இதுலேயும். Full and full cupboard work தான் இதுலேயே இருக்குது. இது வந்து ஒரு வெஸ்டர்ன் பாத்ரூம். டபுள் காட் பெட்டே போட்டுக்கலாம். நல்லா பெரிய பெட்ரூம் தான், மாஸ்டர் பெட்ரூம். இது ஒரு சின்ன பெட்ரூமாக போட்டிருக்காங்க. ஏர் வென்டிலேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வீடு காத்தோட்டமாக இருக்கும். இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் தான். 2 வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது, ரெண்டுமே அட்டாச்சு. வாடகை 11,000 ரூபா, அட்வான்ஸ் 50,000 ரூபா. இந்த வீடை ஒத்திக்கி கேட்டிங்கன்னா 12 லட்சம் சொல்கிறாங்க. வீடு நல்லா பெரிய வீடு தான், மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது.
Incoming call from Kara S. Identified by Truecaller.
யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. வீடு நல்லா பெரிய வீடு, வாடகை 11,000 ரூபா மட்டும்தான். பேசிக்கலாம். ஒத்தி வந்து 12 லட்சம்.